பெண்களாக இருக்கிறீங்க. மிதுன ராசி அன்பர்கள் நிறைய பேர் திறமைகள் இருந்தும் அதை வெளிக்காட்ட முடியாத ஒரு பெண்களாக இருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு புதிதாக தொழில் தொடங்கணும், எனக்கு இந்தந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குது, ஆனால் நான் அதை செய்யலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாராளமாக நீங்கள் புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் ஒரு அதிர்ஷ்டங்களும் தேடி வரக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. பொதுவாகவே மிதுன ராசி என்பர்கள் யார் யாரெல்லாம் புது முயற்சியில இறங்குறீங்களோ, தொழிலாக இருக்கட்டும், இல்லை வேலை சம்பந்தமாக வெளிநாட்டுக்கு போகிறது, இல்லை வேலையை மாத்திட்டு நான் இன்னொரு இடத்துக்கு நல்லா போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு வைராகியத்தோடு இருக்கிறீங்க. ஏன்னா அந்த வருமானம் பத்தாம தான் உங்களுக்கு நிறைய பேர் உங்களை ஒரு ஏளனமாக பேசியிருப்பாங்க. அந்த பணம் காசுக்காக நீங்க வாங்கின வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ஒரு அசிங்கப்பட்டு தலை குனிந்து எஞ்சான் உடம்பை ஒரு ஜானா மாற்றுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும் கடந்த காலத்துலலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அப்படி உங்களுடைய வளர்ச்சியை அவங்களே பக்கத்துல இருந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு எந்த விதமான ஒரு எதுவும் இல்லாமல் மிக பெரிய அளவுல அந்த உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு அந்த தொழிலையும் வேலையிலையும் பல மடங்காக வளர்ச்சிகளை சந்திப்பதற்கு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக தான் இந்த பயிற்சி இருக்க போகுது.